தமிழகம் முழுவதும் ration கடைகளில் கார்டுதாரர்களுக்கு கோதுமை வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள ration கடைகளுக்கு நுகர்பொருள் வாணிப கழகம் கோதுமை அனுப்புவதில் தாமதம் செய்வதாக கூறப்படுகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் வரை 17,100 டன் கோதுமை வழங்கப்பட்ட நிலையில் மார்ச் மாதம் முதல் 8,576 டன் கோதுமை மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிகிறது. இதனால் 12,000த்திற்கும் மேற்பட்ட ration கடைகளில் கோதுமைக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நுகர்பொருள் வாணிப கழக மேலாண் இயக்குநர், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் உள்ளிட்டோருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் கோதுமை ஒதுக்கீட்டில் 50% மட்டுமே இதுவரை அனுப்பப்பட்டுள்ளதால் பல கடைகளில் கோதுமை விநியோகம் செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கார்டுதாரர்களுக்கு கோதுமை தங்கு தடையின்றி கிடைக்க வாணிப கழக கிடங்குகளில் இருந்து அனைத்து ration கடைகளுக்கும் 100% கோதுமை அனுப்ப வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.